வணக்கம், அமருங்கள்.
அரபு நாட்டு வணிகரே, என்ன கொண்டு வந்திருக்கிறீர்?
குருதே குருதே கொண்டாந்தாங்கோ. பதிலுக்கு என்ன தர்றாங்கோ?
பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா?
ஒண்ணு வேணாங்கோ, யானை தந்த நீங்க தர்றாங்கோ.
இவ்வளவுதானே, தாராளமாக பெற்றுச் செல்லுங்கள். சீனத்து பட்டாடை கொண்டு வந்திருக்கிறீரா?
யங் கப்பலிங் நிறைய வந்து பதிலிங்
பொற்கை முத்துக்கள் வேண்டும் என்று கேட்பீர். சீன பெற்றுச் செல்லுங்கள்.
சரிங் சரிங்.
நான் யவனத்திலிருந்து வந்திருக்கிறேன்.
என்ன வேண்டும் உங்களுக்கு?
மலை நாட்டு சந்தன கட்டைகளும் வாசனை திரவியங்களும் வாங்கிச் செல்லலாம் என்று வந்திருக்கிறேன்.
மாற்றுப்பண்டம் கொண்டு வந்திருக்கிறீரா?
ஓ, கவர்ச்சியான அழகான இளமையான அடிமை பெண்களை அழைத்து வந்திருக்கிறேன்.
என்ன, அடிமை பெண்களா? மரத்திற்கு பதில் மங்கையரா? மன்னிக்க வேண்டும் வணிகரே, இது தமிழ்நாடு. பெண்களை பெற்றெடுக்கும் தாய்க்குலத்தை அன்னையர் உருவத்தை அடிமை கொள்ளும் வழக்கம் எங்களுக்கு இல்லை.
மன்னிக்க வேண்டும் ஐயா.
தேவையானவற்றை இவருக்கு என் அன்பளிப்பாக கொடுத்து அனுப்புங்கள்.